நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று சபைகளில் தேவ ஜனங்களின் விசுவாச வாழ்க்கையை உண்மையில் சிதைத்துள்ள புது யுக உபதேசத்தை பற்றி நான் பேச விரும்புகிறேன். பட்டுப்போன அத்திமரத்தை பற்றி அப்போஸ்தலனாகிய பேதுரு இயேசுவுக்கு நினைவுபடுத்திய போது, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவராயிருங்கள் என்று இயேசு பதிலளித்தார். இதை மார்க்கு 11வது அதிகாரம் 22வது வசனத்தில் பார்க்கலாம். வேர்ட் ஆஃப் ஃபெய்த் மூவ்மெண்ட் மொழிபெயர்ப்பில் இந்த வாக்கியமானது தேவனின் அல்லது தேவனுடைய விசுவாசத்தை கொண்டிருங்கள் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது என்றால் நீங்கள் நம்புவீர்களா? இயேசு சொன்னதை செழிப்பின் உபதேசத்தை பிரசங்கிக்கும் பிரசங்கிமார்கள் எவ்வாறு மாற்றிவிட்டார்கள் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு. ஆதாமும் ஏவாளும் நன்மை தீமை பற்றிய அறிவின் கனியை உட்கொண்ட பிறகு அவர்கள் சாத்தான் கூறியபடி சிறிய தேவர்களாக மாறினர் என்று புதுயுகம் கற்பிக்கிறது. எளிமையான வார்த்தைகளில் கூறுவோமானால், பெரிய அற்புதங்களை செய்ய அவர்களுக்கு இனி தேவன் தேவையில்லை. ஆனால் அவர்கள் சொந்த நம்பிக்கையால் நிலத்திலிருந்து கடலுக்கு மலைகளை கூட நகர்த்த முடியும். என்ன ஒரு மூடத்தனம்! செழிப்பின் உபதேசத்தை பிரசங்கிக்கும் பிரசங்கிமார்கள் இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட விசுவாசத்தின் வல்லமையை கொண்டு இந்த உலகில் நாம் விரும்புவதை பெற தேவனைப் போல பேச வேண்டும் என்று கூறுகிறார்கள். எனவே அவர்களின் போதனைகளின்படி அனைத்து கிறிஸ்துவர்களும் சிறிய தேவர்களாக, அதாவது லிட்டில் காட்ஸாக மாறிவிட்டனர். 1990இல் எழுதப்பட்ட புதுயுக இயக்கத்தின் கீதத்தை நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? அது என்ன சொல்லுகிறது தெரியுமா? We are the world, we are the people என்ற ஒரு கீதம் தான் அது. நாம் தான் உலகம், உலக பிரச்சனைகளை தீர்க்க கடவுளுக்காக நாம் எவ்வளவு காலம் காத்திருக்க முடியும்? வசனங்களை படிக்கும் போது நமக்கு உந்துதல் கிடைக்கிறது. ஆம், நம்மால் முடியும், நாம் சிறிய கடவுள்கள் தான் என்று அது கூறுகிறது. இன்று நாம் எதை நம்புகிறோம்? தேவனின் உதவியின்றி நாம் விரும்புவதன் பேரை சொல்லி அறிக்கையிட்டு உரிமை கோருவதன் மூலம் அல்லது நமது விசுவாசத்தை அறிக்கையிடுவதன் மூலமும் நமது பேராசையை திருப்திப்படுத்த பெரும் செல்வத்தை கேட்க முடியுமா? சற்று சிந்தித்து பாருங்கள். தேவன் தாமே உங்களை வழி நடத்துவாராக. ஆமேன்.